வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய பொழுதில் சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி என்று தான் சொல்ல முடியும். வார வாரம் உதவும் கரங்கள் நிகழ்ச்சியில் பல்வேறுபட்ட குடும்பங்களை உங்களுக்காக நாங்கள் அடையாளப்படுத்தி வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் நாங்கள் அராலி பகுதியை நோக்கி கடந்து வந்திருக்கின்றோம் என்று தான் சொல்லலாம். அராலி பகுதி வந்து பார்த்தீர்களாக இருந்தால் ஒரு பரிச்சயமான ஒரு பகுதி என்றே நாங்கள் சொல்லலாம். ஏனென்று சொன்னால் இங்கு பல்வேறுபட்ட குடும்பங்களை வந்து நாங்கள் இந்த நிகழ்ச்சி மூலமாக அடையாளப்படுத்தி இருக்கிறோம். அது மாத்திரமில்லாமல் பல்வேறுபட்ட உதவிகளும் வந்து இந்த மக்களுக்கு கிடைத்தது உண்டு. அதுவே நமக்கு பெரும் மகிழ்ச்சி என்று தான் சொல்ல முடியும். எங்கள் நாங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நம்முடைய உறவுகளுக்காக கொடுப்பதற்கு ஒரே ஒரு காரணம் தான், உதவி செய்யுங்கள் என்பதுதான் எங்களுடைய பெரிய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. வார வாரம் நாங்கள் ஒவ்வொரு குடும்பங்களை வந்து உங்களுக்கு அடையாளப்படுத்துகின்ற நேரங்களில் உங்களால் முடிந்த உதவிகளை வந்து பல்வேறுபட்ட குடும்பங்கள் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அதுல குறிப்பா புலம்பெயர் உறவுகள் எல்லாருமே வந்து பல பேருக்கு வந்து பல உறவுகளை வந்து பல உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். போன வாரத்துல வந்து நீங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து பார்த்திருப்பீர்கள். இதே கிராமத்தில் இருக்கக்கூடிய பதினோரு குடும்பங்களை வந்து நாங்கள் தெரிவு செய்து அவர்களுக்கும் வந்து ஒரு சில பண உதவிகளை வந்து நாங்கள் கொடுத்திருந்தோம். அது மாத்திரமில்லாமல் இன்னும் அவர்களுடைய உதவிகள் தொடரும் என நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை கதைத்து விட்டு கடந்து வந்தோம். இந்த வாரம் வந்து பார்த்தீர்களாக இருந்தால் இந்த வாரம் கொஞ்சம் வித்தியாசமாக கடந்து செல்ல போகிறது எங்களுடைய நிகழ்ச்சி. இந்த அராலி பகுதியில் நாங்கள் தெரிவு செய்த குடும்பங்களில் இருபது குடும்பங்களை வந்து இன்றைய நாளில் நாங்கள் அடையாளப்படுத்த காத்து கொண்டிருக்கிறோம். அதுல தெரிந்த முகங்களும் இருக்கலாம், தெரியாத முகங்களும் இருக்கலாம். அதில் இன்றைய நாளிலும் வந்து இவர்களுக்கு வந்து ஒரு சில உலர் உணவு பொதிகளை வந்து கொடுப்பதற்காக லண்டன் பிரதேசத்தில இருந்து கடந்து வந்திருக்கின்றார் என்று தான் சொல்ல முடியும். அவர் மூலம்தான் இந்த உதவி வந்து இவர்களுக்கு கடந்து செல்ல காத்து கொண்டிருக்கிறது. தர்மரட்னம் செல்வ சுதர்ஷினி லண்டன் லண்டன் பிரதேசத்துல வந்து இருக்காங்க. அதாவது புலம்பெயர் தேசத்துல இருந்து எங்களுடைய இலங்கைக்கு வந்து இவ்வாறான மக்களுக்கு தான் உதவி செய்யணும் என்பது வந்து அவருடைய பல நாள் கனவு. இது மாத்திரமில்லை, அவருடைய உதவி இன்னும் பல உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியாமல் பல உதவிகள் வந்து சென்றிருக்கிறது. எனவே இன்றைய நாளில் எங்களுடைய டான் குடும்பத்தோடு உதவும் கரங்கள் நிகழ்ச்சியோடு இவர்கள் கைகோத்திருப்பது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்று தான் சொல்லலாம். எனவே எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சியோடு கைகோர்த்து இந்த இருபது குடும்பங்களுக்கு வந்து உலர் உணவு பொதிகளை வந்து நாங்கள் கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றோம். அஹ் பல மணி நேரம் ஆகிவிட்டது. இங்கு வந்து இன்றைய நாளிலும் இந்த இடத்துல வந்து நாங்கள் ஒரு சில குடும்பங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்தவர்களாக இருக்கலாம், தெரியாதவர்களாக இருக்கலாம். அவர்கள் எல்லாரையுமே வந்து உங்களுக்காக நாங்கள் அறிமுகப்படுத்த போகின்றோம். இத்தோடு இவர்களுடைய உதவிகள் நின்று விடாமல் இன்னும் பல மக்களுக்கு, இவ்வாறான மக்களுக்கு உதவிகள் வந்து சென்றடைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. எனவே எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சியானது ஒரு நிகழ்ச்சியாக பார்க்காமல் எங்களுடைய உறவுகளில் ஒன்றாக நினைத்து கொண்டு நீங்கள் உதவிகளை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே வந்து தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம் உதவும் கரங்கள் நிகழ்ச்சியோடு. இப்போ எவ்வாறான மக்களை நாங்கள் பார்க்க போறோம் என்றதை பார்க்கலாம். வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளிலும் உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்தித்திருக்கின்றேன்.
வார வாரம் இந்த நிகழ்ச்சி மூலமாக ஒவ்வொரு குடும்பங்களை வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தி வருகின்றோம். அந்த குடும்பங்கள் வந்து தற்போது என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் உங்களுக்காக அடையாளப்படுத்தி இருக்கிறோம். இந்த வாரம் முழுவதும் எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சி கடந்து செல்ல காத்து கொண்டிருக்கிறது. இந்த இருபது குடும்பங்களை வந்து அராலி பகுதியில வந்து நாங்கள் தெரிவு செய்திருந்தோம். அவர்களுடைய வாழ்க்கை நடைமுறை வந்து இவ்வாறாக இருக்கிறது. அது சார்ந்து இவர்களுக்கு இன்னும் பல உதவிகள் கிடைக்குமா என்பது தான் எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. சரி, இன்றைய நாளே நாங்கள் ஒரு அம்மாவோட கதைக்கு காத்து கொண்டிருக்கோம். வணக்கம்.
ஓ வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர் என்ன?
என் பேர் சிவசக்தி. இது எங்களோட மாமா இந்த எட்டு வருஷமா படுத்த படுக்கையில் படுக்கிற அவவுக்கு மேலாத அவைக்கு ஒரு உதவியும் இல்லை.
ம்
இப்போ இன்றைக்கு இப்போ பதிஞ்சு இப்படி வர சொன்னாப்புல இயலாதுண்டாப்புல என்ன விட்டு சகித்து கொண்டு வர சொல்லி
சரி, அப்ப உங்களோட ஃபேமிலியில யார் யார் இருக்கிறீங்க? குடும்பத்துல யார் யார் இருக்கிறீங்க?
அவ அவவும் மனுஷன்தான்.
சொன்னேன். சரி, இப்ப அவைக்காண்டி நீங்கள் இன்றைக்கு வந்த நீங்கள், அவ்வளவுதான்.
ஓ ஆமாம்,
சரி, அப்ப அவை அவங்க உங்களோட மாமான்னு சொன்னா அவை அவன் ஃபேமிலி ஹஸ்பண்ட் அப்பா.
உங்களோட ஹஸ்பண்ட் அப்பா
சரி, அவ என்ன மாதிரி இப்ப இருக்கிற இந்த குடும்ப நிலை எப்படி இருக்கு?
அவைக்கு அவவும் அவரும் தான். அப்போ அவைக்கு உதவிகள் என்று சொல்லி அப்படி இல்லை. அவை கொடுக்குற அந்த பிஎம்ஐ காசும் இப்போ அந்த கியூஆர் காசு அதுவும் தான்.
ம்
அப்போ இப்போ இப்படி இருந்துட்டாரும் இப்படி உதவி செய்தாலும் மற்றபடி இல்லை.
ம்
அவருக்கு பம்பஸ் வாங்க வாங்கணும், அது வாங்கணும், எல்லாம் படுத்த படுக்க தான் மெலிஞ்சலம் இல்லை. இதுக்கு ஒரு உதவி மொத்தம் அஞ்சு பிள்ளை.
சரி, இப்படி அவருக்கு மொத்தம் எத்தனை பிள்ளைகள் இருக்கிறா? அஞ்சு பேர். சரி, அஞ்சு அஞ்சு பேரும் கட்டிட்டுனா அதுல எல்லாரும் பாக்கணுமா அப்பாவை?
ம் எல்லாரும் கட்டி ம் எல்லாரும் போய் உதவி செய்து பாப்பிரம் கொள்ளுவின வேளாண் தூக்கி கவியை வைத்து அந்த காசு பணம்னு சொல்லி கொடுத்து உதவி செய்கிறது.
முடிஞ்ச உதவிகளை வந்து கொடுத்து கொண்டிருக்கீங்க.
ஓ செய்வேன். ஆமாம்
சரி, அப்ப இன்றைக்கு வரணுமன்றதுக்காக அவங்களுக்காக நீங்க வந்துன்னு தான் சொல்றீங்க.
ஓமாம் வந்தேன் சார்.
சரி அம்மா, அவைக்கு இந்த உதவி கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓ
நாங்க முடிஞ்ச அவங்கள நேரா பார்க்க வரோம். நன்றி.
ஆமாம்.
தர்மரட்னம் செல்வ சுதர்ஷினி லண்டன் பிரதேசத்துல இருந்து கடந்து வந்து அவங்க இந்த உதவிகளை வந்து இருபது குடும்பங்களுக்கு வந்து வழங்கி இருக்கிறாங்க. ஆஹ் குறிப்பா வந்து அவங்க சொல்லியது ஒரே விஷயம்தான், இத்தோடு என்னுடைய உதவிகள் நின்று விடாமல் தொடர்ந்தும் நான் இது போல் பல சேவைகளை வந்து சமூக சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றேன். முடிஞ்ச அளவு நான் மக்களுக்கு வந்து உதவிகளை வழங்க ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்னை பப்ளிஷ் பண்றதே பெரிய ஒரு விஷயமா கதைச்சிட்டு எங்களோட கதைத்து விட்டு இந்த பொருட்களை வந்து கொடுத்து விட்டு கடந்து சென்றிருக்கிறார். சரி, அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்றோம். இவர்களுடைய சமூக சேவை இன்னும் பல மக்களுக்கு சென்றடைய வேணும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி மூலமாக அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு இந்த உலர் உணவு பொதி கிடைக்க பெற்ற மக்களோடு ஒரு சில மனிதர்களோடு நாங்கள் இன்றைய நாளில் கதைக்க ரெடியா இருக்கோம். அதுல இப்ப நாங்க இன்னொரு அக்காவோட கதைக்கலாம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
சரி, அக்காவோட பேர் என்ன?
என்ன சிவனேஸ் சிவனேஸ்வர்
சிவனேஷ். சரி, சிவனேஷ் அக்காட இடம் இங்க அராலி தானா?
அராலி. ஓ, பக்கத்து வீடா.
அராலி. இதுல இருந்து எவ்வளவு தூரம் போகணும்? பக்கத்துல. சரி, உங்களோட குடும்பத்தை பற்றி சொல்லுங்க.
நாங்கள் நாலு மூன்று பேர்.
ம்
எனக்கு ஒரு வெள்ளை பிள்ளை இருக்குது.
என்னம்மா?
வெள்ளை பிள்ளை ஒன்று ஹாஸ்டலில் தான் படிக்கிறார்.
ம்
நான் கூலி வேலையை பண்ணுறேன்.
ம்
கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்தான்.
ம் நாலு பிள்ளைகளா உங்களுக்கு?
மூன்று
மூன்று பேர். சரி, ஒரு ஆள் அப்படி இருக்கிறா, மற்ற ரெண்டு பேரும் என்ன செய்யணும்?
படிக்கிறாங்க.
படிக்கணும். எத்தனை வயசு
மூத்தவர் பதினாலு வயசு, மற்றவாக்கு பதினொரு வயசு, மற்றவாக்கு எட்டு வயசு.
மற்றவர்? சரி, எட்டு வயசு. அப்ப கணவன் என்ன தொழில் செய்யற?
கடல் தொழிலா
கடல் தொழில் செய்யறார். சரி, ஒவ்வொரு நாளும் போய் வாரதா இல்லைன்னு சொன்னா?
போகிறது.
ஒவ்வொரு நாளும் போறது. சரி, இந்த கடல் தொழிலால தான் உங்களோட இது போயிட்டு இருக்கு.
ஓ
சரி, அப்ப உங்களோட வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்த யாராச்சும் உதவி செய்திருக்கணும்?
இல்லை இல்லை,
இல்ல, இது வரைக்கும் எந்த ஒரு உதவியும் இல்லை. சரி, அரசாங்கத்தால கிடைக்கிற உதவி உங்களுக்கு கிடைக்குதா?
சும்மா அந்த இது முதல் தந்த பொதிகள் அதுகள் தாரவை, மற்றபடி பெரிய அளவு ஒன்றும் கிடைக்கல.
பெரிய அளவு எதுவும் இல்லை.
இல்லை இல்லை.
கிடைக்க வேண்டியது தரக்கூடிய அளவுல வந்து கொடுத்துக்கொண்டீங்க.
ஓ
சரி, உங்களோட மூன்றாவது மகளை பற்றி சொல்லுங்க.
மூன்றாவது மகள் சின்ன பிள்ளை தான், எட் மூன்றாம் ஆண்டு படிக்கிறா.
ம்,
ஆ பிரச்சனை இல்லை, ஓகே.
பிரச்சனை இல்லை.
ஓ
சரி, அவாக்கு இந்த தோல் நோய் தானே அவாக்கு என்ன?
ஓ இல்லை, வெள்ளை வெள்ளை பிள்ளை மாதிரி அவள் வெள்ளை பிள்ளை.
சரி சரி, அதை ஏதாச்சும் நோயா இல்லைன்னு சொன்னா குறைவு.
ஓ கண் பார்வை குறைவாவாக்கு.
சரி, அதை என்னத்துக்காக வாருது
ஓ அவ பிறப்பிலேயே அப்படி வந்தாள்.
அப்படின்னு சொன்னா உங்களோட பரம்பரையில அப்படி ஏதாச்சும் இருக்கா இல்லைன்னு சொன்னா வதம்
இல்லை ஏன்னா தான் அவ இப்படியான ஒரு இது இருக்கு.
இது உங்களுக்கு இருக்கா இல்லைன்னு உங்களோட மகளுக்கு?
ம் எங்களோட பிள்ளைக்கு தான் மட்டும் இருக்கு.
சரி, அவாக்கு இப்ப கண் பார்வைன்னு சொன்னா இப்ப எட்டு வயசு அவாக்கு, இப்ப பதினோரு வயசு.
அவ பதினோரு வயசு இப்போ.
சரி, அப்ப அதுக்கு ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் செய்றீங்களா?
ஓ எல்லாம் செய்தது.
எல்லாம் செய்தது.
ஓ இல்லை இல்லை, கண்ணாடி தான் பாய்க்கிறாங்க.
இப்ப அதெல்லாம் ஓகே ஆயிட்டா இல்லைன்னு சொன்னா அப்படியேதான்? இந்த வயசுல கண்ணாடி பாவிக்கிறாவா?
ஓ படிக்கிறாங்க.
சரி, படிக்கிறா தானே ஹாஸ்டல்லையா?
ஓ
சரி, நீங்க தான் கொண்டு விட்டுட்டு வர்றதா இல்லைன்னு சொன்னா போறது?
நான் தான் போகிறது பார்க்குறது எல்லாமே.
எந்த ஹாஸ்டல்ல படிக்கிறா?
ம் மருதனாமடம்.
ஆ, மருதனாமலை.
ஓ ஓ டெய்லி போகிறது.
டெய்லி போய் வருவீங்களே? போறது போடுறது. சரி, அப்ப அவாக்கு ஏதாச்சும் தனிப்பட்ட முறையில உதவி கிடைக்குது?
இல்லை, ஒன்றுமே கிடைக்கல.
ஒண்ணுமில்லை. இப்ப அவாக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் சரி ஒரு உதவி என்று சொல்லிக்க தேவைப்படைக்க அது எப்படியான உதவி உங்களுக்கு தேவைப்படும்?
ஏன்னா பிள்ளைகள்
அதாவது உதவி என்று சொல்லி பார்க்க ஒன்றில் பிள்ளைகளை வீட்டை வச்சு நீங்கள் படிப்பிக்கணும், அதுக்கான ஒரு பண தேவை, இல்லைன்னு சொன்னா உங்களுக்கான ஒரு பொருளாதார தேவை. அப்படி ஏதாச்சும் நீங்க சரி, நீங்க ஏதாச்சும் தொழில் செய்றீங்களா?
பொருளாதார இதை நான் தோட்ட வேலை தான் பார்த்தேன்.
தோட்ட வேலைக்கு போறேன், பெண்டே போயில்லை.
இல்லை, இப்போ ஒரு கிழமையே இல்லாத உடம்பு போயில்லை.
சரி, மற்றபடி அவர் கடற்தொழிலுக்கு போனா மற்ற ரெண்டு பிள்ளைகள் நீங்கள் ஹாஸ்டல்ல ஒரு நாளும் அங்க போய் வருவோம்.
ம் ஒவ்வொரு நாளும் போகிற மாதத்தில் ரெண்டு தடவை மூன்று தடவை போவோம்.
ரெண்டு தடவை. சரி, அம்மா விட்டு இருப்பாவ?
ஓ அம்மா விட்டுட்டு
சரி, எவ்வளவு வருஷமா அங்க அங்க படிக்கிறா?
அஞ்சு வருஷம், ஆறு ஆறு வருஷம் ஆறு வருஷம்.
ஆ, அஞ்சு வருஷமா ஆறு வருஷமா அங்க படிக்கிறா. சரி, ஓகே. கணவன் கடல் தொழில், ரெண்டு பிள்ளைகள் படிக்கணும், மற்றது வா மூன்றாவது.
ஓ
எப்படி பார்க்க போனாலும் ஒரு ஒரு வறுமை கோட்டுக்கு உட்பட்ட ஒரு நிலையில தான் இருக்கிறீங்க. என்ன என்னதான் தேவைன்னு சொன்னாலும் ஒரு உணவு பொதி ஒரு உணவு பொதி மாதிரியான உதவி உங்களுக்கு இருந்தா நல்ல சொல்லி தோணுது, அப்படித்தானே நம்ம?
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. இந்த இந்த உதவி வந்து எங்களுக்கு செய்தது வந்து லண்டன் பிரதேசத்துல இருந்து வந்தவா தான். ஒரு இருபது குடும்பத்தை இங்க தர சொல்லி நாங்க உங்களை எல்லாம் தேர்வு பண்ணி கொடுத்தோம்.
ம்
இப்படியான உதவியோ சரி உங்களோட பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் உதவிகள் வந்தா கட்டாயம் நான் உங்களை தொடர்பு கொள்றேன்.
சரி.
சரி, நன்றி. சரி, இன்றைய நாள்ல நாங்க இந்த அம்மாவுடன் கதைக்கலாம். இவங்க எங்க இருந்து வந்திருக்கணும், இவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து எப்படி இருக்குது, அதாவது குடும்பம் வந்து எப்படி போய் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி வணக்கம் அம்மா.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் உங்களுக்கு?
வணக்கம். மாணிக்கன் மாணிக்கம்.
மாணிக்கம். மாணிக்கம் ரெண்டு கணவன் மனைவி ரெண்டு பேரு பேருமே நல்ல ஒரு பொருத்தம். ஆ அப்ப காதல் திருமணமா அரேஞ்ச்?
ஓ இல்லை, ஓடினா
அதுதான் கேட்டு நான் காதல் திருமணம் ஓடி செஞ்சேன்னு செய்து வைக்கல.
சரி பாக்கி சரி.
அப்ப காதலிச்சு கல்யாணம் பண்ணினீங்க.
ஓ ஓ
சரி, எத்தனை ஆண்டு திருமணம் நடந்தது தெரியா?
தெரியல.
இப்ப அம்மாக்கு எத்தனை வயசு?
எனக்கு எழுபத்தி மூன்று.
எழுபத்தி மூணு. அப்ப ஐயாக்கு முந்தி எல்லாரும் அப்படித்தானே என்ன?
பதினாறு வயதில் செய்தேன். ஓ ஓ இப்போ அப்படித்தான் அம்மா.
இப்பதான் இப்பதான் முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசு மட்டும் இருந்து செய்யணும். சில பேர் அப்படி செய்யணும் தான், இல்லையாண்டு இல்ல.
ஓ ஓ ம் வணக்கம்.
சரி, ஆஹ் அப்ப ஐயா என்ன செய்யறாரு வீட்டு?
ஐயா மோசம் போயிட்டார். இப்போ ஆறு ஏழு வருஷத்துக்கு கூட ரெண்டு குமார் இருக்குது.
ம்
ஒன்று கண் இல்லை, கண் உப்புரையும் செய்து இருக்கிறா.
ம்
அது இப்போ ஆறு ஏழு வருஷம் நான் அந்த கண் உப்புரையும் செய்து இப்போ ரெண்டு வருஷம் கொஞ்சம் கரைச்சல் தான் வீட்டில்.
ம் ரெண்டு வருஷம். சரி, மற்றவா என்ன செய்யறா? ரெண்டு.
அவ ஒன்று கூலி வேலையை போகிறது, ஒரு சொந்தக்கார வீட்டா போ போனா பள்ளியனும் வரையில உடும்பிராயில.
ம்
ஒரு அம்மா வீட்டை போனா பள்ளியனும் வரையில.
அப்ப நீங்களும் ரெண்டு பிள்ளைகளும் தான் வீட்டு, ரெண்டும் பொம்பளை பிள்ளைகளும்.
நான் ஓ ஓ ஓ குமாரிகள்
சரி, இன்னும் அவ திருமணமும் செய்யல.
இல்லை இல்லை, அவள் ஒரு ஆள் வேணாண்டுட்டு இருக்கிறா. மற்றவாக்கு பேசி பேசி குழம்பினவாடி இருக்குது. நானும் இன்னைக்கு என்னால் எந்த அளவுக்கு வீட்டு இதுகளுக்கு போவேன். அவள் மகள் கூலிக்கு தான் போகிறவ.
சரி அம்மா, அந்த குடும்பத்தை பேர் பாக்குறது
ஆ குடும்பத்தை மகள் தான் பார்க்குறா.
அவாதான் பாக்குறா.
ஆ கமலாதேவி
எல்லா வேலை என்ன வேலைக்கு போறவா? கூலி வேலைன்னு சொன்னா தோட்ட வேலைக்கு போறவா.
தோட்ட வேலை தான் உங்க. ஓ உங்க என்னடா புல்லு பிடுங்க நட கொள்ள எல்லாத்துக்கும் போகிறவ. உதவியும் கந்தூரில் காசு எடுக்கிறேன்னா உதவி பண்ண காசு தாரவ. இந்த ஜீவா காட்டுக்கும் தாரவ.
ம் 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 ம்
குமார் பிள்ளைகள் தானே அம்மா ரெண்டும். அப்போ எங்களுக்கு கொஞ்சம் கிடைச்சல். போகிற நேரம் பேத்தியாக இருக்கிறா, சமைப்பா.
ம்
நானும் இப்போ வேலையை தான் போனேன், திரும்பி வந்தேன்.
ஆ திரும்பி வாங்க.
ஓ இந்த வீட்டில் மல்லி மிளகாய் இருக்கா.
நீங்க வேலை என்ன வேலை செய்றீங்க? வீட்டுல போய் கிண தூரம் போகணுமோ இல்லாட்டி?
ஓ அந்த கிழக்கொழுங்கை போகணும், சைக்கிளில் கொண்டே விடுவினா.
ஆ
நான் இருந்து இருந்து நடக்க வேணுமென்றுட்டு நடந்தும் போகிறது.
சரி, எழுபத்தி
எழுபத்தி மூன்று.
எழுபத்தி மூணு வயசுலயும் உழைக்கிறீங்க என்ன? தன்னம்பிக்கையா உழைக்கிறேன்.
சும்மா இருக்கக்கூடாதம்மா வீட்டில். நாரி இயலாதான் நாரி
அதான் ஸ்டெடியா நிக்கிறீங்க வேலை செஞ்சு செஞ்சா.
நடந்தால் தான் அம்மா சிரியலாம்.
ம்
நடந்தால் அப்படியே இருக்க வேணும். வேலை செய்யாத உண்டோ. என்னால் என் பேசுவேன் நம்ம வீட்டில், என்னது போகிறேன்ட்டு. நான் சொன்னேன் வீட்டில் இருந்து சும்மா தான் இருக்கிறது. அதை பார்க்க போனால் சம்பளம் ஆகுது, வயிற்றுக்கு இது கிடைக்க
நானெல்லாம் உங்களோட வயசுல எப்படி நிப்பேனோ தெரியாது.
நிற்க மாட்டேங்க. எல்லாரும் அப்படி தான் சொல்லிடணும். உங்களோட வயதில் நாங்கள் இப்படி போக மாட்டோம் வர மாட்டோம்னு சொல்லிடணும்.
ம்
ஏதோ கடவுள் இந்த வேறம் அம்மா.
கடவுளிட வரம் உண்மைதான்.
ஓ
ஏன்னு சொன்னா அந்த காலத்து சாப்பாடு எல்லாம் வித்தியாசம் அம்மா.
ஓ அந்த அங்கே அப்போ பின்னாட்டு ஒடியல் புட்டாதுகள். இப்போ சும்மா இந்த இது வெள்ளை மாவில் ஒரு புட்டு ஒரு சம்பல் இந்த இதில் அதுதான் சாப்பாடு.
இல்லம்மா? ம். அந் கிரைண்டர்.
அம்மியிலே அரைக்க மாட்டேன் சம்பல். நாங்கள் அம்மியிலே அரைச்சி தான் சாப்பிட்டோம்.
அதான் இப்ப இவ்வளவு ஸ்டெடியா இருக்கீங்க, இவ்வளவு வயசு மண்.
ஒடியல் புட்டு சீவல்மா அந்த குடக்கன்மா எல்லாம் அப்பவே சாப்பிட்டாரு.
அதான் இப்ப இந்த வயசுல ஸ்டெடியா நிக்கிறீங்களா என்ன?
ம் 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 ம். ஓ சந்தோஷம்.
சரி, சந்தோஷமாமா உங்களோட கதைச்சது. இத மாதிரி தொடர்ச்சியா இருங்க என்ன, சந்தோஷமா.
ஓ ஓ ஓ ஓ.
சரி என்னர்களே, இன்றைய நாளிலும் உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக இந்த உலர் உணவு பொதி கிடைக்கப்பெற்ற மக்களோடு நாங்கள் ஒரு சில விடயங்களை கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதுல ஒரு சில முகங்கள் உங்களுக்கு பரிச்சயமான முகங்களாகத்தான் இருக்கிறது. அதுல உங்களோட உரையாடாதவர்களை வந்து நாங்க ஒரு கொஞ்ச நேரம் அவர்களோட கதைச்சு கொண்டிருக்கோம். சரி, இப்ப ஒரு அக்கா வந்திருக்கிறா, நாங்க அவாட கதைப்போம். வணக்கம் அக்கா.
வணக்கம் அக்கா.
வணக்கம், உங்களை பற்றி சொல்லுங்க.
எனக்கு மூன்று பிள்ளைகள், மூன்றும் பொம்பளை பிள்ளைகள்.
ம்.
இவர் தான் உழைச்சு எங்களோட வீட்டில் சீவியம் போகுது.
ம். ம்.
அதுவா நடக்க மாட்டா, கதைக்க மாட்டா, வயல அதுவா அப்படியே ஆஸ்பத்திரியும் கோயிலுக்கு மட்டும் கொண்டு திரிகிறதா எனக்கு வேலை.
ம். கணவர் என்ன வேலை செய்யறார்?
நான் கூலி தொழில் தான் செய்கிறேன்.
கூலி தொழில். சரி, மூன்றும் பொம்பளை பிள்ளைகளா உங்களுக்கு?
ஓ,
என்ன செய்யணும் மற்றவர் ரெண்டு பேரும்?
ஒரு ஆள் படிக்கிறா, மற்றது சின்ன ஆள், மற்றது வா
ம். சரி, வாக்கு என்ன என்னத்துக்காக இப்படி ஒரு
நடக்க மாட்டா, கதைக்க மாட்டா.
அதான் என்னத்துக்காக, ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தானே இப்படி வந்துருக்கு.
வெயிட்டிங்கை தான் நான் சாப்பிட்டேன், வேற ஒரு பிரச்சனையும் இல்லையாமன்னு சொல்லினோம். வெயிட்டிங் தான் பிரச்சனைன்னு சொல்லி வா சாப்பிட்றது குறைவு, சாப்பிட மாட்டா.
அதான் பிரச்சனை. சாப்பிடவே மாட்டேன், ஒரு சாப்பாடும் விரும்பி சாப்பிட மாட்டேன்.
சா விரும் சுயத்தினா சாப்பிடுவா, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு தான். துப்புரவா சாப்பிட மாட்டான்னு இல்லை, சாப்பிடுவா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு.
அப்ப உங்களோட தான் இருக்கிற, ஸ்கூல்ல எதுவும் இல்லை உங்களோட. இப்ப எத்தனை வயசு வா?
பாவ ஸ்கூலுக்கு தான் சொல்லி கொண்டு நிற்கினான். ஸ்கூலில் கொண்டு போவா. அதை சொல்லினான் தாங்கள் நடப்பிக்க கதைப்பிக்க மாட்டினமாம், ஹாஸ்டல் எங்கேயாலும் கொண்டு போய் விடுங்க, ஹாஸ்டலில் தான் வாக்கு சேஃப்டியான்னு சொல்லினான்.
ம்.
ஹாஸ்டலில் போய் கேட்டேன் நான். கேட்ட இடத்துல ரெண்டு ஹாஸ்டலுக்கு கொண்டு போனேன். ஒரு ஹாஸ்டல்லே அவன் நிற்கினான், வாழ்வா ஹாஸ்டல்னு கொண்டு போனான்.
ம்.
அங்கே நிற்கினான் அவன் அவன் நிற்கினான். அங்கே வா பராமரிக்கக்கூடிய மாதிரி ஆக்கள் இல்லையா, அம்பா டொய்லெட்டுகள் பாத்ரூம்கள் ஒன்றும் சொல்ல மாட்டான், எல்லாம் யூனிஃபார்த்தோட தான் போகும். அப்போ தங்களுக்கு கஷ்டமா இப்படியான பா பார்க்கக்கூடிய ஆக்கள் தங்களை விட்டு எடுக்கக்கூடிய எடுக்க மாதிரியான ஆக்கள் இல்லையா அம்மா பார்க்கக்கூடிய மாதிரி என்று சொல்லி நீங்கள் வேறு ஒரு ஹாஸ்டல் ஆர்ட்ஸ் ஹாஸ்டல் அங்கே கொண்டு போனேன். அங்கே கொண்டு போவா அவன் சிஸ்டர் இல்லையாண்டே நான் கொண்டு போனாண்டு வேறு ஆக்கள்லான்ட்டு வேற சொன்னிச்சுன்னா பாக்கு பீசிங் பாரதம்மான்னு சொல்கிறீங்க, வாவை ஏற்று படிப்பிக்கிறாவோ என்னன்னு தெரியாது சிஸ்டர், நீ நீங்கள் சிஸ்டரோட தான் தொடர்பு கொண்டு கதைக்க வேணும் கொண்டு வந்து விடுறதுக்கு சொல்லி நம்ம ஹாஸ்டலுக்கு தான் விட போகிறேன் நான்.
ம். உங்களுக்கு என்ன ஐடியா தோணுது? பிள்ளைய உங்களோட வச்சிருக்கிறது சேஃபோ இல்லைன்னு சொன்னா அவ கடைசி மட்டும் அவாக்கு ஒரு கொஸ்டல் வந்து நல்ல மாதிரி கிடைச்சா அவ வளர வளர கொஞ்சம் ஆக்டிவ் ஆவான்னு யோசிக்கிறீங்களோ?
அப்படித்தான் சொல்லி நம்ம எல்லாம் டீச்சர்ஸ் மாதிரி எல்லாம் சொல்லி நம்ம ஆக்டிவிட்டி ஆவான்னு தான் சொல்லினோம்.
உங்களோட இருந்தா நீங்கள் உங்களோட பிள்ளைன்னு சொல்லிட்டு நல்லா பாப்பீங்களம்மா.
ஆ
அடுத்தது வந்து அவாக்கு அவாக்கு எதிர்காலம் நிறைய இருக்கு. நாங்களெல்லாம் ஒரு காலகட்டத்துல இல்லாம போயிடும்.
ஆ
எங்களுக்கு பிறகு வாழ போற ஜென்ரேஷன் அவ தான்.
ஆ
அப்ப அவைக்கு ஒரு பொது அறிவு வேணுமென்று சொன்னா கட்டாயம் அவாக்கு ஒரு கொஸ்டல் நல்ல மண்டு எனக்கும் தோணுது.
நல்ல மட்டும் தான் சொல்லினோம்.
என்ன சொன்னா அங்க இப்ப ஒரு மூளை சார்ந்து படிப்பு இல்லைன்றாலும் ஒரு செயற்பாடுகள் அவைக்கு இருக்கும்.
ஆ
தான் தான் ஒவ்வொரு விஷயத்த செய்யக்கூடிய தானே தன் தேவையை பார்க்கக்கூடிய ஒரு ஆக்டிவுக்கு வந்தாலே பிள்ளை காணும் இல்லையோ?
ஆ செய்யக்கூடிய மாதிரி.
சரி, அப்ப அப்பா என்ன சொல்ற?
அப்பாவுக்கு விருப்பம் இல்லை ஹாஸ்டல்ல விட பிள்ளைய.
விருப்பம் இல்லை, ஆனா விட வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க.
இருக்கிறேன் நான் இருக்கிறேன், விட வேண்டியதா தான் நான் இருக்கிறேன். கொண்டே விட்டா பிள்ளை நல்லதா எல்லாம் செய்ய மாட்டா ஹாஸ்டல்ல சிஸ்டர் மாதிரி சொன்னவ பாவைய பிரச்சனை இல்லையான்னு
நீங்க கதைங்க நல்ல ஒரு கொஸ்டலா விட்டுட்டு நீங்கள் போய் பாருங்க மகள் பாக்குறதுன்னு இல்லை, உங்களை விட்டு இருப்பா அவ முதல்.
அவ யாருடையனாலும் சேர்ந்துருப்பா, பிரச்சனை இல்லாத ஒன்று.
அதான் இதுக்கு முதல் எங்கேயாச்சும் விட்டு பாத்துருக்குறீங்களே?
ஒருடா நான் விடுறேன் இல்லை பிள்ளைய என்னோடான்னு வச்சுக்கிறேன். அவ விட்டுட்டு இருப்பா. நான் கிளினிக்களுக்கு எல்லாம் வேற மற்ற பிள்ளை நாங்கள் எனக்கும் வருத்தம் இருக்குது, எனக்கு சுவர் இருக்குது. அதனால நான் கிளினிக்களுக்கு போறது வா விட்டுட்டு அவ தண்டை வாழ இருப்பா, யாருடையனாலும் இருப்பா. எங்களை தேவையான்னு இல்லை.
இருப்பாப்பா. அப்ப அதான் அப்ப இதுதான் அம்மா இதுதான் அப்பான்றதை அவ அறிஞ்சு கொள்ளுவாவே.
அம்மா அப்பான்னு சொல்லி சொல்லி கொடுத்தா தெரியும், மற்ற மழையில இனங்காண தெரியாது பிள்ளைக்கு.
இதுதான் அம்மான்றதை வந்து அவக்கு தெரியும். அப்ப அவ இந்த கண் பார்வையும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, வெளிச்சத்துக்கு வெயில் பார்க்க இயலாது.
கண் பார்வை பிரச்சனை, வெயில் பார்க்க மாட்டா, கூச்சம்.
சரி, அப்ப அப்படியே இருக்கு. எனக்கும் தெரிஞ்ச அளவு ஒரு கொஸ்டல் பிள்ளைக்கு சேஃப் பண்ண தோணுது. என்னன்னு சொன்னா அவாக்கினி இன்னும் நிறைய லைஃப் இருக்கு.
உம்
அவ ஒரு செயற்பாட்டுக்கு வந்தாண்டா நல்ல என்ன இப்படி உங்களோட வச்சு கொண்டு.
ஓ அதைத்தான் நான் யோசிக்கிறேன். ஸ்கூல்ல ஒண்டே விட்டா அதை சொல்ல ஸ்கூல்ல நாங்கள் படிப்பிக்கிறதான தங்களோட பொறுப்பு மட்டும், பிள்ளைக்கு நடையால் கதைகளோட நாங்கள் பழக்க மாட்டோமா.
உம்
ஹாஸ்டலில் இருக்க ஹாஸ்டலில் சொல்லினா நீங்கள் கொண்டு வந்து விடுங்க அம்மா, ஒரு மாசத்துக்கு உங்களோட பிள்ளைய நாங்கள் மாற்று மாற்றக்கூடிய மாதிரி சான்ஸ் இருக்கு பாவின்னு சொல்லினான் ஹாஸ்டல்.
சரி, நல்ல விஷயம். நீங்கள் குடும்பமா யோசிச்சு முடிவெடுங்க.
ம்
அதை சார்ந்து உங்களுக்கு கஷ்டம்தான் விளங்குது எனக்கு. சரி, இவ்வாறான உதவிகள் வந்தா நாங்க உங்களுக்கு தெரிவிக்கிறோம்.
ம்
அது மாத்திரம் இல்லாம இந்த காணொலிய அஹ் எங்கேயாச்சும் வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுடைய உறவுகள் பார்ப்பாங்களா இருந்தா அவங்க உங்களுக்கு உதவி செய்யணும்.
ம் ம் எனக்கு ஒரு பலசர கடை போடக்கூடிய மாதிரி ஒரு உதவி, எனக்கு ஒரு பலசர கடை போடக்கூடிய மாதிரி ஒரு உதவி ஒன்று எடுத்து தந்தானே எல்லாம் வேறுதானே ஒரு ஆள் உழைப்பு.
சரி, அதை சொல்லுங்க. சரி, வேற ஏதாச்சும் சுய தொழில் தெரியுமா உங்களுக்கு? தைக்கிறது ஏதாச்சும் பேக்கிங் அதுகள் இதுகள்
அது பேக்கிங்கள் பண்ணுவேனுங்கோ, அதுக்கேற்ற மாதிரி மிஷினுகளினு தேவையில்லோ.
அதுகள் இல்லை. சரி, முடிஞ்ச அளவு நாங்க ட்ரை பண்றோம் உங்களுக்கு உதவிக்கு.
ஆ எனக்கு ஒரு பலசர கடை போடக்கூடிய மாதிரி உதவி.
நீங்கள் வாவ வந்து சரி, நீங்கள் வாங்க ஏதாச்சும் ஒரு இதை பார். மாற்றம் ஒன்றே மாறாதது போல எவ்வளவுதான் எங்களுடைய தேசங்கள்ல வந்து மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் இவ்வாறான மக்கள் ஒரு சில இடங்களில் இருக்கத்தான் செய்கிறார்கள். குறிப்பா வந்து இப்போது எல்லாருக்குமே தெரியும், எங்களுடைய இலங்கை திருநாட்டை வந்து நாங்கள் எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் பொருளாதாரம், எங்கு பார்த்தாலும் பொருளாதாரம் பொருளாதாரம் பொருளாதாரம், இவைதான் எல்லாருடைய காதுகளையும் வந்து ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இவ்வாறு பொருளாதாரங்கள் அதிகரிக்க மக்களுடைய நிலை இவ்வாறாகத்தான் மாறிக்கொண்டிருக்கும். எனவே வந்து இந்த பொருளாதாரம் வந்து ஒரு நல்ல வகையில இருக்கின்ற காலகட்டத்துல வறுமைக்குட்பட்டவர்கள் என்பது வந்து மிகவும் குறைவாக இருந்தார்கள். எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு என்பது இருக்கப்பட்டது. ஆனால் இப்போது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நவீனங்கள் வளர்ந்து எங்களுடைய வேலை தளங்களை வந்து குறைத்து விட்டது என்றுதான் சொல்ல முடியும். குறிப்பா நாங்க ஒரு தொலைக்காட்சியை வந்து எடுப்போமாக இருந்தால் அந்த இடத்துல வந்து ஒரு காலகட்டத்திலேயோ சரி இப்பவோ சரி ஒரு ஒரு செய்தியை வாசிக்க வேணும் என்று சொன்னால் ஒரு மனிதர் தேவை, சரியாக ஒரு முறைப்படி கற்ற ஒரு மனிதர் தேவை. ஆனால் இப்போது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டெக்னாலஜி வளர மனுஷங்களே இல்லாமல் ஒரு செய்தி வாசிப்பாளரை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை நவீனத்துக்கு வந்து வளர்ந்து கொண்டு போகுது. இவ்வாறு இருக்க நவீனம் கொஞ்சம் கொஞ்சமா வளர வளர நாளைக்கு என்ன நடக்கும் என்று சொன்னால் மனிதர்களே வேலைக்கு தேவையில்லை, மிஷின் எல்லாமே போதும் என்ற ஒரு கட்டத்துக்குள்ள வந்திருப்போம். இப்போது நீங்க இந்த நிகழ்ச்சியிலேயே வந்து பார்த்திருப்பீங்க, ஒரு தாயார் வந்து கதைச்சிருந்தாங்க. ஒரு காலகட்டத்துல வந்து ஆஹ் உரல்லா சரி, ஆட்டுக்கல்லா சரி, அம்மியா சரி, அதுகள்ல வந்து நாங்கள் ஒவ்வொன்றையும் செய்து கொண்டு போகும்போது எங்களுடைய ஆரோக்கியமும் சரி, எங்களுடைய உயிரோ சரி, எல்லாமே வந்து ச நல்ல ஒரு நிலையில வந்து இருந்தது. ஆனால் இப்போது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே மாற்றம் அடைந்ததன் காரணமாக எல்லாருமே வந்து எங்களுடைய ஆயுளை வந்து மிகவும் குறைத்து கொண்டு போகிறது இந்த நவீனம் என்று தான் சொல்லலாம். ஒரு பக்கம் பார்த்தால் ஒரு பக்கம் பார்த்தால் நவீனம் கட்டாயம் தேவை, இன்னொரு பக்கம் பார்த்தால் நவீனம் தேவையில்லாமல் எங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்து இந்த வாழ்க்கை வந்து போய்கொண்டிருக்கிறது. எனவே இந்த நவீனங்கள் வளர்கிறதோ எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை தான் மாறிக்கொண்டு போகிறது. எங்கு சென்றாலும் நாங்களும் எடுக்கின்றோம் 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 ஒவ்வொரு மக்களை ஒவ்வொரு இடத்துல இருந்து. இவ்வாறான மக்கள் ஆஹ் அந்த விதைப்பதை எப்படி நாங்கள் அறுவடை செய்வோமோ அதை மாதிரி வந்து கொண்டே இருக்கிறாங்க. அதனால வந்து எங்களால் முடிந்த அளவுக்கு எங்களால் என்ன செய்ய முடியுமோ அவற்றைத்தான் எங்களால் செய்ய முடியும். இந்த உதவும் கரங்கள் நிகழ்ச்சி மூலமாக இவ்வாறான மக்களை வந்து நாங்க எங்களுடைய உறவுகளுக்கு அறிமுகப்படுத்துற வேளையில அவர்களாக மனமிறங்கி, அட இவ்வாறான மக்கள் இருக்கிறாங்க, இவங்களை பார்த்தா என்னுடைய சகோதரர் மாதிரி, என்னுடைய தாய் மாதிரி, என்னுடைய தந்தை மாதிரி, என்னுடைய அண்ணன் மாதிரி அப்படின்னு சொல்லி நினைச்சு யாராச்சும் மனமிறங்கி இவர்களை போல் உதவி செய்வார்களா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் இந்த காணொலியை வந்து ஒவ்வொரு வாரமும் உங்களுக்காக பதிவேற்றி கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த நிகழ்ச்சியை பார்த்து எங்களுடைய மக்களுக்கு எங்களுடைய மக்கள் உதவி செய்ய வேணும். குறிப்பா வந்து இந்த இவ்வாறான மக்களுக்கு வந்து அதிகமான உதவிகள் கிடைக்கப்பெறுவது புலம்பெயர் தேசங்கள்ல இருந்துதான். இன்னும் அதிகமாக எங்களுடைய உறவுகளிடத்திலிருந்து நாங்கள் உதவிகளை கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மக்களுக்கு வந்து நீங்கள் இன்னும் பல உதவிகளை வந்து வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் குறிப்பா இன்றைய நாளிலும் தன்னுடைய பொன்னான நேரத்தை செலவழித்து தன்னுடைய இலங்கை நாட்டுக்கு தன்னுடைய குடும்பத்தை பார்க்க வந்த இடத்தில் எங்களுடைய சகோதரியாக இருக்கக்கூடியவர் தான் தர்மரட்னம் செல்வ சுதர்ஷினி. லண்டன் பிரதேசத்திலிருந்து வந்திருந்தாங்க. இருந்தாலும் வந்த நான் இவ்வாறான மக்களுக்கு நான் எத்தனையோ உதவியை வழங்கி இருக்கிறேன், தெரிஞ்சும் தெரியாமலும் உதவிகள் கொடுக்கப்பட்டிருக்குது. இவ்வாறான ஒரு இருபது மக்களுக்கு நான் உதவி செய்வது செய்துட்டு போறதுல எனக்கு பெரிய ஒரு நேரமும் இல்லை அப்படின்றதுக்காக வந்து அவரும் எங்களோடு கலந்து வந்து இவ்வாறான மக்களுக்கு உதவிகளை கொடுத்து சந்தோஷமாக கதைத்து சென்றிருக்கின்றார். குறிப்பா அவருடைய பயணம் மிகவும் அருமையாக ஆரோக்கியமான ஒரு பயணமாக இருக்க வேண்டும். மீண்டும் அந்த லண்டன் தேசத்தில் அவர் நல்லபடியாக போயிறங்கி இன்னும் இவ்வாறான இப்படி இருக்கக்கூடிய பல மக்களுக்கு உதவிகளை வந்து வழங்க வேணும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி மூலமாக வாழ்த்துக்களை நான் நிகழ்ச்சி மூலமாக பரிமாறிக்கொள்கிறேன். அது மாத்திரமில்லாமல் இந்த மக்கள் சார்பாக இவர்களுக்கு உதவி கிடைக்க பெற்றது எனக்கு பெரும் சந்தோஷம் என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு வாரமும் இவர்களை வந்து நான் ஒரு காணொளி எடுக்கின்ற வேளையில் எனக்கும் கவலை தான். ஆனால் நான் வந்து ஒருவருக்கு உதவி செய்யலாம், இருவருக்கு உதவி செய்யலாம், எல்லாருக்கும் வந்து என்னால் செய்ய முடியாது என்று சொன்னால் நாங்களும் அவ்வாறான ஒரு நிலைமையில் இருக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறோம். எனவே என்னால் முடிந்த அளவு இந்த நிகழ்ச்சியை வந்து சரியான முறையில் தொகுத்து இதை மக்களுக்கு வழங்குகின்ற வேளையில் அந்த மக்கள் இவர்களுக்கு உதவியை வழங்குவது மிக சிறப்பு, மிக சந்தோஷம் என்றுதான் சொல்லலாம். எனவே இன்றைய நாளில் மராளி பகுதியில் இருபது குடும்பங்களை வந்து நாங்கள் கதைத்திருந்தோம். அவர்களுக்காக உலர் உணவு பொதிகளை வந்து கொடுத்திருந்தோம். இதே மாதிரியான உதவிகள் இன்னும் பல உதவிகள் எங்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கு கடந்து வர வேணும். இந்த மக்களுடைய முகத்தில் ஒரு பொன் சிரிப்பை நாங்கள் காண வேணும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நாளிலும் எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சியை நாங்கள் முடிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. இம்மட்டு நேரம் தொழில்நுட்ப உதவியை வழங்கிய எங்களுடைய ராஜ்குமார் மற்றும் விபூஷன் இருவர்களுக்கும் வந்து பெரிய ஒரு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் இது போல் அடுத்த வாரம் இன்னொரு நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி நேர்களே.